Hi, welcome to my channel. இன்றைக்கி வேல்மாறல் பூஜையோட 27வது நாள் வியாழக்கிழமை, தேய்பிறை சஷ்டியும் கூட. இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து வேலுக்கு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பூஜை பண்ணலை. அது இல்லாமல் நம்ம பூஜை பண்ணிவிட்டு உடனே வந்து பூஜை பாத்திரம்லாம் எடுத்து நம்ம வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி மார்னிங்கே வந்து பூஜை ஒர்க்கில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முதல்ல பூஜை ரூமில் இருக்கிற எல்லாமே வந்து தொடச்சி எடுத்துகிட்டு பூஜை பாத்திரம்லாம் நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி கையோடு வந்து குங்கும மஞ்சாவும் வச்சுட்டேன். இது போல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து குங்கும மஞ்சா வைக்கும்போது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நான் எப்பவுமே மஞ்சள் கூட வந்து கொஞ்சமாக வந்து சந்தனம், ஜவ்வாது, பன்னீர் கலந்து வைப்பேன். இது போல் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து பூஜை ரூம் ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். நான் இப்படி தான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து அந்த ஸ்மெல் வந்து நம்மளுக்கு ஃபுல் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாகவே இருக்கும். கையோடு வந்து எண்ணெய் திரி எல்லாமே போட்டு எடுத்து பூஜை ரூமில் எங்கெங்கே வைக்கணுமோ அதையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, திங்கக்கிழமை அப்புறம் அதை விட்டால் வியாழக்கிழமை மட்டும் பண்ணிடுவேன். அது போல் பண்ணுறது ரொம்ப நல்லது. பூஜை பாத்திரம் எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணோன்னு பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஈவினிங் போல் நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு விளக்கேற்றிட்டேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை குத்து விளக்கெல்லாம் நாளைக்கு ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து குபேரர் விளக்கும் காமாட்சி அம்மன் விளக்கும் குலதெய்வ விளக்கு மட்டும் ஏற்றிட்டு வேல் வழிபாடு பண்ண ரெடி பண்ணிட்டேன். முருகர் திருவுருவ படத்தை அழகாக தொடச்சி சந்தனம் குங்குமம் வச்சுட்டேன். ஒரு நெய் தீபம். இன்றைக்கி வந்து பிரசாதமாக உலர்ந்த திராட்சை தான் வச்சுருக்கேன். பூலாம் போட்டு அழகாக விளக்கேற்றி என்னோடய வேல் வழிபாடு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு 5 பொருட்கள் வச்சு பண்ண போகிறேன். உங்களால் என்ன பொருள் இருக்கோ அது பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வேல் வழிபாடு வந்து அது குறிப்பிட்ட நட்சத்திரத்துலேயும் சரி செவ்வாய்க்கிழமை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் வந்து 1க்கு மேற்பட்ட அபிஷேக பொருள் 1, 3 அது போலலாம் நீங்கள் பண்ணலாம். வெறும் பால் மட்டும் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு டைம் பால் ஒரு டைம் தண்ணின்னு சொல்லிட்டு அதே வந்து 3 முறை பண்ணலாம். இது போல் பண்ண வேல் வழிபாடு ரொம்ப வந்து எளிமையான வழிபாடு தான்.
வேலுக்கு ஒரு ஒரு பொருளை அபிஷேகம் பண்ண சொல்ல நடுவில் அழகாக ஒரு குங்குமம் வச்சுட்டு பூ வச்சு அதுக்கப்புறமா தான் வந்து தீப ஆராதனை காட்டணும். 5 பொருள் அபிஷேகம் பண்ண பிறகு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சி அதில் வந்து அழகாக திருநூறு, சந்தனம், குங்குமம், கூர்மையான பகுதியிலையும் சந்தனம் குங்குமம் வச்சுருங்க. வேலை வந்து வெறுமனே வந்து நம்ம தட்டில் வைக்கக்கூடாது. கொஞ்சமாக வந்து அதில் பச்சரிசி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வேலை அது மேலே வச்சுருங்க. இன்னும் வந்து உங்களுக்கு வேலுக்கு வந்து அலங்காரம் எதனா பண்ணணும், உங்களுக்கு ஆசை தீர உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது போல் அலங்காரம் பண்ணுங்கள். வேல் வழிபாடு நம்ம முருகர்கிட்ட வந்து நம்மளோட வேண்டுதலாம் சரி, நம்ம சந்தோஷத்தையும் வந்து வெளிப்படுத்த வேண்டிய ஒரு அருமையான வழிபாடு.
இன்றைக்கி முருகருக்கு பிரசாதமாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் வச்சு நல்லா வேல்மாறல் பாராயணம் பண்ணி இன்றைக்கி பூஜையை நல்லா வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். உங்களுக்கு எந்த ஒரு இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்து மேலே முழு நம்பிக்கை வச்சு வழிபாடு பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்து பல மாற்றங்களை வந்து கண்டிப்பாக வந்து வருவதை நீங்கள் பார்ப்பீங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.